இப்போ நம்ம இலக்கியா சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அஞ்சலிக்கு, அதாவது இனிமே வந்து பார்த்தீங்கன்னா நீ கௌதமோட விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா தலையிடுற இல்லை தலையிட போற அப்படின்னா கண்டிப்பா அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். ஏன்னா ஏற்கனவே உன் மேல பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருந்தேன். ஒவ்வொரு முறையும் அதாவது கௌதம அனாதைன்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன், அதை வந்து பார்த்தீங்கன்னா உன்னை மன்னிச்சிட்டேன். அதே மாதிரி கௌதம கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சேன், அதையும் உன்னை மன்னிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கௌதமோட உண்மையான அம்மா இவங்க தான், உண்மையான அப்பா இவங்க தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கௌதமோட மனசை மாத்தணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சேன். அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை நான் மன்னிச்சிட்டேன். ஆனா இதுக்கப்புறம் உன்னை மன்னிக்க போறதே கிடையாது. இதுக்கப்புறம் நீ பண்ற ஒவ்வொன்றுத்துக்குமே உனக்கு திருப்பி பதிலடி கொடுக்க தான் போறேன். அது மட்டும் இல்லாம நீ இப்போ பிரெக்னண்டா இல்லை அப்படிங்கிறது எனக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. ஏதாச்சும் ஒரு பர்சன்டாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா உன் மேல நம்பிக்கை இருந்துச்சு, ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா பிரெக்னண்டா இருப்பியோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உன்னால இப்போ இல்லை, எப்பவுமே பிரெக்னன்ட் ஆகவே முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு அஞ்சலி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலியை இப்போ நல்லாவே மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி இப்போ கதறி எழுதிட்டு இருக்கா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த அஞ்சலி இப்போ நம்மளோட பிளானை இப்படி கொலாப்ஸ் பண்ணிட்டாலே இருந்தாலும் நம்ம விடக்கூடாது, இந்த அஞ்சலியோட ஆட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னைக்கே ஒரு முடிவு கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஊஞ்சலில் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஏஞ்சல் மாதிரி. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு நேராக வந்து என்ன இலக்கியா உன்னால் கர்ப்பமாக முடியாது அப்படின்றதுனால, அதாவது பொறாமப்பட்டுட்டோம், அது மட்டும் இல்லாமல் என் மேலே இருக்க கோவத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வயிற்றுல குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும்னு நினைக்கிறியா, என்னோட வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது, அது யார் நினைச்சாலும் மாற்றவே முடியாது. இன்னும் எண்ணி ஆறே மாசத்துல நான் குழந்தைய பெற்று காட்ட போகிறேன். ஏன்னா ஏற்கனவே மூணு மாதம் முடிஞ்சு நாலாவது மாதம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இனிமேல் யாராலையும் தடுக்க முடியாது இலக்கியா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா கிட்ட இப்போ பொய்யான ஒரு சவாலா வந்து விட்டுட்டு இருக்காங்க. ஆனாலும் நம்ம இலக்கியாவுக்கு நல்லாவே தெரியும் இந்த அஞ்சலி பிரெக்னண்டா இல்லை அப்படிங்கிறது. அதையும் தாண்டி இவளால பிரெக்னன்ட் ஆகவே முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சது அப்படின்னா அஞ்சலி அடுத்த செகண்ட் இந்த வீட்டை விட்டு போறதுக்கு தயாராகணும். ஏன்னா அந்த ஒரு விஷயத்த மட்டும் தெரிஞ்சா இவ இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சு பொய் நாடகம் ஆடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பயங்கர கோவம் வரும். இது ஒரு பக்கம் இருக்கும்போது அடுத்ததா நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த அஞ்சலி இப்படிதான் துள்ளுவா, அவளை எப்படி அடக்குறதுன்னு எனக்கு தெரியும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாணை கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. நீங்க வேடிக்கையை மட்டும் பாருங்க, அஞ்சலி இப்போ பிரெக்னண்டா இல்லைங்கிறது உங்களுக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சா, அப்போ நாடகம் ஆடுறா அப்படின்ற ஒரு விஷயமும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் நீங்க கவலைப்படாதீங்க, அஞ்சலியோட விஷயத்த நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகிக்கு தெளிவா சொல்லி ஒரு ஓரமா நிக்க வச்சு இங்க நடக்கத்தை எல்லாத்தையுமே பார்க்க வைக்கிறாங்க. இப்போ அஞ்சலி இருந்துட்டு இவ்வளவு நேரம் தாம் தூம்னு குதிச்சுட்டு இருந்தா இல்லையா, நம்ம இலக்கியா பேச ஆரம்பிச்ச உடனே சைலண்ட் ஆக ஆரம்பிச்சிடா. இங்க பாரு அஞ்சலி, நீ எதுக்காக போய் சொன்ன, ஏன் போய் சொன்ன அப்படின்றதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. ஒருவேளை நீ பண்றதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு தெரிய வருதுன்னு வையேன், என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீயே புரிஞ்சுக்கும்.
நான் இப்போவே நினச்சாலும் உன்னை பற்றின ரகசியத்தை நான் எல்லாருக்குமே சொல்ல முடியும். அதாவது கார்த்திகை கூப்பிட்டு உன் பொண்டாட்டி இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். அதை வச்சு பார்த்தீங்கன்னா நான் நிரூபிக்கவும் முடியும். ஆனால் எதுக்குன்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக இருந்துட்டு இருக்கேன். நீ கௌதமோட விஷயத்தில் மட்டும் தலையிடு, அதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றது உனக்கே எல்லாமே நல்லாவே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலியை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.